ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், துருவ கரடின்னு சொல்லக்கூடிய பனிக்கரடிகளை பற்றின சில ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். பனிக்கரடிகள் பார்க்கறதுக்கு வெள்ளை நிறத்தில் இருக்குமா, ஆனால் உண்மையிலேயே அதோட தோல் வெள்ளை நிறத்தில் இல்லையா, கருப்பு நிறத்தில் தான் இருக்குமா. பனிக்கரடியோட முடிக்கு சூரிய ஒளியை உள்வாங்குற தன்மை இருக்கான். அதனால தான் அது சூரிய ஒளியை உள்வாங்கி அது நமக்கு வெள்ளை நிறத்தில் தெரியுதான். உண்மையிலேயே பனிக்கரடியோட நிறம் கருப்பு தானா? ஒரு பனிக்கரடி தன் வாழ்நாளில் பாதியை வேட்டையாடுறதுக்கே செலவு பண்ணிடுமா. ஏன்னா அதுக்கு உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது கடற்பசுகளை தான் விரும்பி உண்ணுமா. அது போக சில பறவைகள், இறந்த பறவைகள், இறந்த திமிங்கலத்தை கூட சாப்பிடுமா. உலகிலேயே அதிக எடை உள்ள கரடியும் இந்த துருவ கரடி தானா. கிட்டத்தட்ட 10 மனிதர்கள் எடைக்கு கிட்டத்தட்ட சமமாக இருக்குமா இது. அதாவது 800 கிலோ எடை வரைக்கும் இதால் வளர முடியுமா. உலகின் மிகப்பெரிய கரடி இனமும் இதுதானா. இந்த கரடிகள் பொதுவாக நீச்சல் அடிக்கிறதுலேயே முக்கால்வாசி நேரத்தை செலவு பண்ணுமா. இந்த பனிக்கரடியால் தண்ணிக்கு உள்ளேயும் சரி தண்ணிக்கு வெளியேயும் சரி கிட்டத்தட்ட பல மணி நேரம் நீச்சல் அடிக்க முடியுமா. காரணம் அதோட கால்கள், அது நீந்தலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா அகலமாக விரிஞ்சு இருக்குமா அந்த பனிக்கரடிக்கு. இந்த பனிக்கரடி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 8லேருந்து 10 மணி வரைக்கும் தூங்குமா. ஏன்னா அந்த கரடி பல மணி நேரம் நீச்சல் அடித்து கஷ்டப்பட்டு வேட்டையாடுது. அதனால ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இதுக்கு ஓய்வு கண்டிப்பாக தேவைப்படுமா. இந்த கரடியோட மோப்ப சக்தி ரொம்ப பயங்கரமாக இருக்குமா. அதாவது கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு உள்ள உணவு கூட இதை மோப்ப சக்தியெல்லாம் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சிருமா. இதோட கால் நகங்கள் மற்ற கரடியை விட ரொம்ப கூர்மையாகவும் ரொம்ப அகலமாகவும் இருக்குமா. ஏன்னா அது குழி தோண்டி தன் குகை அமைக்கிறதுக்கும் அந்த இதை வேட்டையாடுறதுக்கும் இது உபயோகப்படும். இந்த கரடி அதிகமாக கடற்பசுகளை தான் விரும்பி உண்ணுமா. கடற்பசால அதிக நேரம் தண்ணிக்குள்ள இருக்க முடியாதான். அது மூச்சு விடுறதுக்காண்டி அது மேலே வரும்போது இது காத்திருந்து சரியாக இரையை பிடிக்குமா. இந்த பனிக்கரடி வேட்டையாடும் போது கடற்பசுவோட தலையை இதோட கூரான பல்ல வச்சு கடிச்சு நொறுக்கிடுமா. அப்புறம் அதை தண்ணியிலேருந்து வெளியே இழுத்து வச்சு பொறுமையாக சாப்பிடுமா. மற்ற கரடிகள் மாதிரி இல்லாமல் இந்த பனிக்கரடி அதை தோலைத்தான் முதல் சாப்பிடுமா, அப்புறம் தான் அதோட கறிகளை சாப்பிடுமா. பனிக்கரடிகள் பனிக்கட்டிக்கு நடுவில் இப்படி குகையை தோண்டி அதுக்குள்ளே தான் வாழுமா. இந்த கரடியை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல், பிறந்த ஒரு பனிக்கரடி குட்டி ஒரு மாதத்துக்கு அது கண்ணு தெரியாதான். கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு அது பல்லே முளைக்காதான். முழுக்க முழுக்க தாயோட பாதுகாப்பில் தான் இருக்குமா. இப்போ இந்த பனிக்கரடிகள் கிட்டத்தட்ட அழியிற தருவாயில் நெருக்கி இருக்கான். இந்த பனிக்கரடிகள் மனிதர்களை தாக்காத நினைக்காதீங்க, கண்டிப்பாக தாக்கும். உணவு பற்றாக்குறை இதுக்கு உண்டாச்சுன்னா மனிதர்கள் கிட்டத்தட்ட கண்டிப்பாக அதோட தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.